EVM மோசடி மோடியை ஆட்சியை விட்டு வெளியேறுன்ற போராட்டத்துக்காக வந்து கவர்னர் மாளிகை முன்னாடி, சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகை முன்னாடி போராட்டம் நடத்த போன நந்தினி-நிரஞ்சனா ரெண்டு பேர்த்தையும் மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணி அராஜகமா கைது பண்ணி இழுத்துட்டு போயிருக்காங்க. இது வன்மையா கண்டிக்கிறோம். EVMல ஃப்ராடுத்தனம் பண்ணி மக்களை ஏமாத்தி சீட் பண்ணி ஒரு கவர்மெண்ட் உட்கார்ந்து இருக்கிறானுங்க. இதுக்கு எதிராக மக்கள் பேசக்கூடாது, மக்கள் அதுக்கு எதிராக போராடக்கூடாது, யாரும் அதை பத்தி யோசிக்க கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து வந்து படுகொலைகள், விபத்துகள், மக்களை டைவர்ட் பண்றது, திசை திருப்புறது மீடியா வச்சு இதுதான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. வேறதான் ஜனநாயக நாடு முழுக்க முழுக்க ஒரு சர்வாதிகாரம் தான் நடக்குது. EVM fraud தனத்துக்கு எதிராக யாருமே பேசுறதுக்கு பயப்படுறாங்க, எதிர்த்து போராடுறதுக்கு பயப்படுறாங்க. எல்லாரும் வேற வேற விஷயம் பேசி மக்களை டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 2 மாசமா நம்ம பாக்குறோம், நாடு பூரா எவ்வளவு சம்பவங்கள், எவ்வளவு கொலைகள், எவ்வளவு விபத்துகள் திட்டமிட்டு இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க மக்களை டைவர்ட் பண்றதுக்காக. நாங்க வந்து தொடர்ச்சியா அதுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கோம். EVM இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுல வந்து ஜனநாயகங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. தேர்தல்ங்கிறது ஒரு மோசடி இங்க பொறுத்த வரைக்கும், இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும். உலகத்துல மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லிட்டு பேர் தானே தவிர ஒரு பெரிய சர்வாதிகாரம் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த சர்வாதிகாரத்துக்கு எதிராக மக்கள் வந்து தொடர்ந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும், எல்லாம் உண்மையிலும் தெரியணும். எதிர்கட்சிகள்ல இருந்து நீதித்துறையில இருந்து எல்லாருமே வந்து இவங்களை கட்டுப்பட்ட அடிமையா தான் இருக்கிறானுங்கன்ற உண்மை மக்களுக்கு புரியணும். ஒரு ஜனநாயக நாடா இந்தியா இருக்கணும் அப்படின்னா EVMக்கு எதிராக மக்கள் போராடணும், மக்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். RSSங்கிறது வந்து தேசத்துக்கு சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களை படுகொலை பண்ண இயக்கம். காந்தி மாதிரியான தலைவர்களை, நாட்டுக்கு கான்ஸ்டியூஷன் உருவாக்கி கொடுத்த அம்பேத்கர் மாதிரியான தலைவர்களை படுகொலை பண்ண ஒரு பயங்கரவாத இயக்கம். நாட்டுக்கு எதிரான இயக்கம், மக்களுக்கு எதிரான இயக்கம். இந்திய உலகத்துல எந்த நாட்டிலுமே சாத்தியமே கிடையாது. ஒரு தேச தலைவரை கொன்னுட்டு, பகிரங்கமா கொன்னுட்டு திருப்பி வந்து ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர்றது அப்படின்றதெல்லாம் உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம் இந்தியாவில தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த RSS பார்ப்பனியத்துடைய ஆதிக்கம் இந்தியாவில இருக்கு. அப்ப EVMக்கு எதிரான போராட்டங்கிறது ஏதோ வெறுமனே வந்து தேர்தல் அப்படின்ற பிரச்சனை மட்டும் கிடையாது. இது இந்த நாட்டோட ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய போராட்டம். இது இன்னும் சுதந்திர போராட்டம். ஓட்டுரிமையை பறிச்சுட்டானே இவனுங்க, ஓட்டுரிமை மீட்கிறதுக்கான போராட்டம். அந்த யாருமே இதை பத்தி பேசாதப்போ, யாருமே போராடாதப்போ நாங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். என்னோட பொண்ணுங்க தொடர்ந்து போராடுறாங்க. அதை இவனால பொறுத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல. எப்படியாவது அடக்கிறன்னு ஒடிக்கிறன்னு சொல்லி தொடர்ந்து அடக்குமுறையை வரானு. காவல்துறையை வச்சு ரவுடிசம் பண்றானு. BJP RSS குண்டர்களை வச்சு ரவுடிசம் பண்றானு. மறைமுகமா நேரடியாக கொலை மிரட்டல் விடுறானு. என்னதான் மிரட்டல் விட்டாலும் என்னதான் அராஜகத்தை வேணாலும் இந்த போராட்டத்தை நாங்க நிப்பாட்ட போறது இல்லை. இது நாட்டுக்கான போராட்டம். எத்தனை ஆயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க சுதந்திர போராட்டத்துல, எத்தனை பேர் உயிரை கொடுத்தாங்க, தூக்கு மேடைக்கு போனாங்க. அத்தனை பேரோட தியாகத்துல கிடைச்சதுதான் இந்த ஓட்டுரிமை, இந்த சுதந்திரம்ன்றதும். இதை அவனுக்கு பறிச்சுட்டு போறதை வேடிக்கை பார்க்க முடியுமா இந்த 3% கும்பல்? அப்ப இவனுக்கு மட்டும்தான் அறிவாளிங்க, எல்லா பேரும் முட்டாள அந்த நாட்டில் இருக்கிற எல்லாரும். EVM என்னதான் இவனுக்கு அடக்குமுறை ஆனாலும் என்னதான் பண்ணாலும் EVMக்கு எதிரான இந்த எங்களுடைய போராட்டத்தை நிறுத்த முடியாது. தொடர்ந்து நாங்கள் நடத்துவோம், தொடர்ந்து வீரியமா நடத்துவோம். போன 12ஆம் தேதி இதே மாதிரிதான் கவர்னர் மாளிகைக்கு முன்னாடி போராட்டம் நடத்த போன நந்தினி நிரஞ்சனாவை மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அராஜகமா கைது பண்ணிட்டாங்க தமிழ்நாடு போலீஸ். இன்னைக்கு மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அராஜகமா கைது பண்ணிருக்காங்க. எத்தனை அடக்குமுறை எவ்வளோ இந்த போராட்டம் நிக்காது. மக்களுக்கான போராட்டம், நியாயத்துக்கான போராட்டம், மக்களோட ஒரு சுதந்திர உரிமைக்கான போராட்டம், ஜனநாயகத்துக்கான போராட்டம் தொடர்ந்து நடத்துவோம். அடக்குமுறைகளை மீறி இந்த போராட்டம் தொடரும்.
EVM திருடன் மோடியே நாட்டை விட்டு வெளியேறு. EVM மோசடி மோடியே ஆட்சியை விட்டு வெளியேறு. EVM மோசடி மோடியே ஆட்சியை விட்டு வெளியேறு. EVM மோசடி மோடியே.